100% 16 லிட்டர் கறவை கேரண்டியில் இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. காரணம் என்னென்னா, இந்த மாடு போன ஈத்துக்கு 16 லிட்டர் கறந்தது. ஆனால் 18 லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். எங்களுக்கு கறந்த பாலையே நாங்கள் உங்களுக்கு கேரண்டியோடு கொடுக்குறோம் அப்படின்றாங்க. வேறு யாருக்கிட்டையும் இந்த மாடு வந்து விற்பனைக்காக இல்லைங்க. விவசாயிகள் வீட்டில் தான் மாடு விற்பனைக்காக இருக்குங்க. நல்ல குவாலிட்டியில் ஒரு மூன்றாம் ஈத்து சினை மாடாக இந்த மாடு விற்பனைக்காக இருக்குது. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு ரொம்பவும் ஊக்கமாக இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க சேனலை. நம்ம பேசுறது பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாடு ஒரு மூன்றாம் நீத்து சினை மாடுங்க. 16 லிட்டர் கறவை கறந்த மாடு, மூன்றாம் நீத்துக்கு சினையாக இருக்குது. 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு ஒரு வாரம் வரையிலும் டைம் பிடிக்கும். நீங்கள் மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா மாடோட காம்புக்கு 100% கேரண்டி. மாடு 4 காம்பும் சுத்தமாக இருக்குது. பாலுக்கும் கேரண்டி. ஒரு 16 லிட்டர் பாலுக்கு ஒரு படி குறைஞ்சாலும் மாட்டை நான் ரிட்டர்ன் எடுத்துக்கிறேன் அப்படின்றாங்க. ஏன்னா எங்கள் வீட்டை கறந்த மாடு, நான் பொய் சொல்லி கொடுக்கல, நியாயமான மாட்டை கொடுக்குறேன் அப்படின்றாங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா திருவாரூர் மாவட்டத்தில் ஒரு வில்லேஜில் இருக்குது அப்படின்றாங்க. மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான் வீடியோவில் இருக்குது. டேரெக்டாக அவரை கால் பண்ணி பேசுங்க. மாடு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறீங்க, அதை அனுசரித்து அந்த அளவுக்கு கொடுக்குறாங்க அப்படின்றத நீங்கள் கேட்டு மாட்டை எடுத்துக்கலாங்க. ஸோ வீடியோவில் நீங்கள் மாட்டை நல்லா நோட்டம் பாருங்கள். நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுங்க. மாடு வந்து நல்ல ஒரு அற்புதமான உடல் அமைப்பு. பண்ணையாளர்களுக்கு வீட்டு தேவைக்கு எல்லாத்துக்குமே இந்த மாடு வந்து 100% செட் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா ஃபேட்டஸ்னாக வரும், நம்பி எடுக்கலாம். எல்லா ஏரியா கிளைமேட்டையும் நல்லா தாங்கக்கூடிய மாடாகவே இந்த மாடு அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி விற்பனை விலையும் அனுசரித்து இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஒரு ஜெஸ்ஸி மாடு, மூன்றாணித்து மாடு, பல் சேர்ந்து புதுவாய் மாடு அப்படின்னே சொல்கிறாரு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் 57,000 கேட்குறாங்க. அந்த விலையுமே முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டின் உரிமையாளர் நம்பர் தான் வீடியோவில் இருக்குது. விவசாய நம்பர் தான். அவரை கால் பண்ணி பேசி 57,000 விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நல்ல குவாலிட்டியில் ஒரு அழகான ஒரு ஜெர்சி மாடாக இந்த மாடு விற்பனைக்காக இருக்குங்க. நன்றி.